வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோட ஜிவி டூர் பிளானர்ஸ் இணைந்து வழங்கக்கூடிய
இந்த நவம்பர் மாதத்தில் நடைபெறக்கூடிய கர்நாடகாவில் உள்ள பிரபலமான புராதன கலை சிற்பங்கள் நிறைந்த ஹம்பி, விஜய விட்டலா மற்றும் ஐகோல், பட்டாடக்கல், பாதமி குகை கோயில்கள். கட்டணம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இரநூறு, ஒன்பதாயிரத்தி எண்ணூறு.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி.
இந்த கர்நாடகாவில் உள்ள இப்போ நான் சொன்ன இடங்களை நீங்கள் ட்ரெயின்லேயே போனாலும் அங்கே இவ்வளவு இடங்களை நீங்கள் கார்லேயோ அல்லது வேறு ஏதோ வாகனத்தை ஏற்பாடு பண்ணி தான் நீங்கள் சுற்றி பார்க்க முடியும். ஏன்னா இவைகளெல்லாம் வந்து ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தை தள்ளி தள்ளி இருக்குது. ஆனால் இவை அனைத்துமே, அது நான் சொன்ன இந்த பாதமி, மற்றபடி பட்டாடக்கல், ஐகோல் மற்றும் ஹம்பி, இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மிக அருமையான சிற்பங்கள் நிறைந்த கர்நாடகாவுடைய ஒரு பொக்கிஷ கோயில்கள் அப்படின்னு சொல்லலாம். இது கோயில்களாக பார்க்குறவங்கள விட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடங்களாக பார்க்கிறவங்களோட எண்ணிக்கை தான் அதிகம். ஸோ இந்த மாதிரி இடங்களை இந்த மாதிரி சமயத்தில் டூர் பஸ்ஸில் நான்கே நாளில் த்ரீ ஸ்டார் லெவலில் உள்ள ரூமை தங்க வச்சு மூன்று வேளை உணவு கொடுத்து கூட்டிகிட்டு வர மாதிரியான சுற்றுலா அமைப்பு தான் இது. பெரும்பாலும் இந்த இடங்களுக்கு சுற்றுலா அவ்வளவாக தமிழ்நாட்டிலேருந்து யாரும் போட மாட்டாங்க. ஸோ அபூர்வமாக போகக்கூடிய இடங்கள் தான் இந்த கர்நாடகா கோவில் சுற்றுலா. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, நிறைவடையும் நாள் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. சென்னையில் தொடங்கி சென்னையில் நிறைவடையும் வெறும் நான்கு நாட்கள் சுற்றுலா.
கட்டணம் ஒன்பதாயிரத்தி இரநூறு, ஒன்பதாயிரத்தி எண்ணூறு.
இதில் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஹம்பி, ஹம்பியில் உள்ள விருப்பாட்சி டெம்பிள், விஜய விட்டலா டெம்பிள் மற்றும் நரசிம்மர் கோவில், அப்புறம் பாடகலிங்கம், அஞ்சனாத்திரி மலை, அதாவது அனுமன் பிறந்த இடமாக கருதப்படக்கூடிய அந்த அஞ்சனாத்திரி மலை, ஐகோல், பட்டாடக்கல் மற்றும் பாதமி குகை கோயில்கள். நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸ் இந்த இடங்களெல்லாம் ஏசி சொகுசு பேருந்து மூலமாக லாங் டிஸ்டன்ஸை ட்ரெயின்லையும் அங்கே உள்ள ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஏரியாவுக்கு போகிறோம் இந்த பஸ்லையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுவும் நான்கு நாள். இந்த நான்கு நாளில் நீங்கள் தங்கக்கூடிய வந்து ஏசி த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் தங்க போகிறீங்க. மூன்று வேளை உணவும் தரப்போகிறாங்க. சுற்றுலா பற்றிய மேலும் தகவல்களை அறியவும் உங்களுக்கான இருக்கைகளை புக் செய்யவும் கீழ்காணும் நம்பரை உடனடியாக தொடர்பு கொண்டு இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். இந்த சுற்றுலா பற்றிய முழு விவரங்களையும் நமது ட்ரிப் கார்டு த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற அந்த அப்ளிகேஷன்லையும் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.